Hi friends, welcome to Uma's Stories. என்னுடைய ஷோரா உங்களுக்கு பிடிக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டுடே ஸ்டோரி is பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ. கிருஷ்ணதேவராயர் இருக்கார். அவருடைய அமைச்சரவையில் வந்து அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. அப்போ வந்து கிருஷ்ணதேவராயர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. பூக்களில் சிறந்த பூ எந்த பூ அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. உடனே இந்த அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்கள் எல்லாரும் ஒவ்வொரு ஆன்சரை சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து ரோஜா பூ அப்படின்னு சொல்கிறாரு, ஒருத்தர் மல்லிகை பூ அப்படின்னு சொல்கிறாரு, ஒருத்தர் முல்லைப்பூ அப்படின்னு சொல்கிறாரு. ஒவ்வொருத்தரும் சொல்லிவிட்டு அதுக்கான ரீசனும் சொல்கிறாங்க. பட் அந்த ஆன்சர்லாம் கிருஷ்ணதேவராயருக்கு திருப்தி அளிக்கலை. உடனே கிருஷ்ணதேவராயர் நகைச்சுவை அமைச்சரான தெனாலிராமன்ட்ட கேட்குறாரு. தெனாலி மாதிரி பூக்களில் சிறந்த பூ எந்த பூ அப்படின்னு கேட்குறாரு. தெனாலிராமன் என்ன சொல்கிறாருன்னா, பருத்தி பூ தான் பூக்களில் சிறந்த பூ அரசரே அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் கேட்குறாரு கிருஷ்ணதேவராயர். அதுக்கு தெனாலிராமன் சொல்கிறாரு, நம் மானத்தை காக்கக்கூடிய ஆடைகளை நெய்யறத்துக்கு பயன்படக்கூடிய பருத்தி பூ தான் பூக்கள்லேயே சிறந்த பூ அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கும் அதை ஹாப்பியாக அக்செப்ட் பண்ணிக்கிறார். தெனாலிராமன் இந்த விடையை சொன்னோன்னா கிருஷ்ணதேவராயரும் சாட்டிஸ்ஃபை ஆகிடுது அந்த ஆன்சர். ஸோ ஃபைனலி பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ. Thank you.